Hi friends, welcome to Aditi Kutty channel. நான் உங்கள் ரித்விக் அபினவ். Happy Sunday. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் நான்வெஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நான்வெஜ்ஜில் பறக்கிறதா, நீந்தறதா, நடக்கிறதா அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. நான் அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். கெஸ் பண்ணிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது கோகிலா மீன் கடைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். இந்த கடையில் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக மீன் வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எப்பவுமே ஐஸ் மீன் வாங்க மாட்டோம், ஃப்ரெஷ் மீன் தான் வாங்குவோம். இந்த மீன் கிருஷ்ணகிரி டேம்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சாகக்கூடாதுன்னு எப்படி ஆக்சிஜன் போட்டு உயிரோட வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மீன் இருக்குது. பாறை, லோகு, ஜிலேபி, கட்லா. நாங்கள் வந்து இன்னைக்கு பாறை அப்புறம் ஜிலேபி மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தோம். இப்போ ஜிலேபி மீனை எடை போடுறாங்க பாருங்க. எப்படி உயிரோட இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ரெண்டு மீன் கையில் எடுக்கிறாங்க, அதுக்குள்ளே எப்படி துள்ளுது பார்த்தீங்களா? வாவ், செமையாக இருக்குல்ல? இந்த மீன் அப்படியே உங்ககிட்ட ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சின்னதாக அழகா. இப்போ வந்துட்டு எடை போட்டாங்க. இப்போ வந்துட்டு இந்த ஜிலேபி மீனை சுத்தம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயே இவங்க நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த சைஸ் கேட்குறோமோ அந்த சைஸ் நம்மளுக்கு கட் பண்ணி தந்துடுவாங்க. இந்த கடையிலேயே மீன் மசாலாவும் விற்கிறாங்க. அதில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலா பேர் இவிஎஸ் மீன் வறுவல் மசாலா. எங்கள் அம்மா நல்லா கிருட்டு கிருட்டுன்னு உப்பு போட்டு எப்படி சுத்தம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் அம்மா சூப்பராக சுத்தம் பண்ணுவாங்க மட்டும் நினச்சிடவே நினச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இந்த வீடியோக்காக ஆக்டிங் தான் பண்ணுறாங்க. இப்போ தண்ணியை ஊற்றுவாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கிருட்டு கிருட்டுன்னு கையை விடுவாங்க. அப்புறம் ஆ முள்ளு குத்திக்கிச்சே, ஏங்க நீங்களே சுத்தம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க கை எப்படி பண்ணுறாங்கன்ட்டு. நான்வெஜ்னாவே எங்கள் அப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வெஜ்னாலே எங்கள் அம்மா தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நடுவில் எல்லாத்தையும் புரட்டி போட்டு சாப்பிட்றது நான் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா எப்படி இவிஎஸ் பொடியை போட்டாங்க பார்த்தீங்களா? 2 பேக்கெட் பொடியை போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோ கிலோ எடுக்கிறீங்களோ நீங்கள் அவ்வளோ மசாலா போடலாம். நாங்கள் 2 பேக்கெட் மசாலா போட்டோம். எங்களை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், ஒரு லெமன் ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு எங்கள் அம்மா போட்டு பெனையறன்னு பெனஞ்சாங்க பார்த்தீங்களா? எங்கள் அம்மாவுக்கு பெனையவே வரல, ஆ எரியுதுன்னு சொல்லி எங்கள் அப்பாவை பெனைய வச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மீன் மட்டும் போட்டுட்டு இப்போ பாருங்க, சும்மா ஒரு கிருட்டு கிருட்டுன்னு ஒரு கிளறு தான் கிளறுவாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்களேன், பார்த்தீங்களா, அவ்வளோதான் கிளறுவாங்க. இப்போ பாருங்க, எங்கள் அப்பா கிளறுனதை எடுத்து எங்கள் அம்மா காமிச்சிக்கிறாங்க பார்த்தீங்களா? எப்படி எப்படி ஃப்ரெண்ட்ஸ், இந்த நான்வெஜ் குக்கிங் மாஸ்டர் எப்படி சூப்பராக பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? இப்போ ஒரு கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கிட்டு நல்லா தட்டில் ரவுண்டு ரவுண்டாக ரவுண்டு ரவுண்டாக போட்டுக்கிட்டு எல்லாம் சூப்பராக பண்ணுவாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சூப்பராக இருக்கா? அழகாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இது. என்னடா இவன் சீக்கிரமாக வச்சிருவான்னு பார்த்தா இப்படி பண்ணிகிட்டே இருக்கான்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 மினிட்ஸில் எங்களோட நான்வெஜ் ஷெஃப் ரெடி பண்ணிடுவாங்க. அவ்வளோதான், ஒரே ஒரு சுற்று முடிச்சிட்டாங்க. இப்போ நான் ஒரு பாட்டு பாடுறேன், அதை கேட்டுட்டு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க friends. Round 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 the Mickey Mouse is round. Zoom. எப்படி சூப்பராக இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வெறும் இதையே எடுத்து சாப்பிட்லான்னு நினச்சேன். ஆனால் நான் கை வைக்கலான்னு போகும்போது எங்கள் அம்மா டப்புன்னு போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னால் கையே வைக்க முடியல. அதனால நானும் கோச்சுக்கிட்டு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எங்கள் அம்மா, டேய் இப்படி கோச்சுக்கிட்டீன்னா உனக்கு மீன் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் குடு குடுன்னு ஓடி வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க எங்கள் அம்மா மீன் குழம்பு வைக்கிறத பார்க்கலாம். நல்லா பெரிய போசியாக எடுத்துக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நல்லெண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை போட்டு நல்லா கிருட்டு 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 கிருட்டுன்னு கிளறிட்டே இருக்காங்க. அப்புறம் எங்கள் தங்கச்சி எங்கள் அப்பா பூண்டு சாப்பிடுவாங்களா, அதனால எத்தனை பூண்டு வேணாலும் நாங்கள் போட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்கள் இஷ்டம். அப்புறம் வரமிளகா போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை வரமிளகா போட்டால் போதும். அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிட்டு இல்லை தக்காளியை போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4-5 தக்காளியை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா போட்டு கிளறிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கிளறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் மல்லித்தூள் 2 கரண்டி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்களா, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மல்லித்தூள். இதை போட்டு நல்லா கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ இந்த மாதிரி வர வரன்னு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இப்படி வர வரன்னு இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இப்படி நல்லா கிளறிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கிளறிட்டு ஃபேனில் ஆற வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உங்களால் எவ்வளோ முடியுமோ கிருட்டு கிருட்டுன்னு கிளறிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க எப்படி கிளறோன்ட்டு. இந்த மாதிரி கிளறிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் ஆட் பண்ணுறதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணுவோம். பார்த்துக்கிட்டிங்களா? இவ்வளோ ஆட் பண்ணாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கள் அம்மா போட்டு எப்படி கிளறாங்கன்னு பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காஞ்சிருச்சு. இப்போ எங்கள் அம்மா மிக்சியில் போட்டு நல்லா ட்ருன் ட்ருன்னு அரைப்பாங்க பாருங்க friends. What happen to this? என்னடா கொட்டுறாங்க கொட்டுறாங்க கொட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸ்டாப்.
நல்லா தக்காளி சைஸுக்கு புளியை ஊற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நல்லா செக்கு நல்லெண்ணெயை நல்லா ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ ஊற்றிக்கோங்க. எப்படி எங்கள் அம்மா ஊற்றுறாங்க பார்த்தீங்களா? நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறது, பூண்டு எடுத்து இங்கே தாராளமாக மலைச்சாரல் மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எங்கள் அப்பா என் தங்கச்சி எவ்வளோ வேணாலும் பூண்டு சாப்பிடுவாங்க. அதனால நாங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா ஒரு ஃப்ளேவருக்காக, அப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா கிருட்டு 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 கிருட்டுன்னு கிளறி ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட் எடுத்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஊற்றியாச்சு. இதை நல்லா போட்டு கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் கெட்டியாக வேணும்னாலும் நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம். எங்கள் அப்பா தண்ணி குழம்பு மாதிரி இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தண்ணி குழம்பு மாதிரி வந்துருச்சு. இப்போ நல்லா கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டு நல்லா கிருட்டு கிருட்டுன்னு கிளறி வாவ், அப்படியே எனக்கு அப்படியே குடிச்சிடலாம் போல இருந்து ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லா கொதிச்சு வந்துருச்சா, மீன் ஆட் பண்ணிக்கலாம். மீன் ஆட் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக கொதிச்சிச்சு பார்த்தீங்களா? இப்போ நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் மீன் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அந்த மீன் கொதிக்கிறதுக்கு விட்டுடலாம். ஒரு 10 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் மீன் வெந்துருச்சா அப்படின்னு பார்க்குற கன்சிஸ்டன்சி இதுதான். கண் அப்படியே பிதுங்கிட்டு வரும். அதுதான் அந்த கன்சிஸ்டன்சி. எப்படி என் பிளான் எப்படி சூப்பராக இருக்குல்ல? இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இரும்பு சட்டி எடுத்து நம்ம எண்ணெயை போர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 1 லிட்டர் எண்ணெய் போர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருக்கும். இங்கே மீன் வெந்துட்டு இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், என் மனசில் எச்ச ஊறிக்கிட்டு இருக்கு. எப்படா சாப்பிடுவோன்னு என் மனசு ஜம்ப் பண்ணிகிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போ மீன் பொரிஞ்சிருச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், இந்த 4 மீன்லேயும் அந்த லெமனை புழிஞ்சு விட்டு சும்மா ஒரு பைட்டா போட்டா சொர்க்கம் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
My mother, எப்பமா கொண்டு வருவீங்க? ஆ, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. ஆ ஆ என்னது, எனக்கு ரெண்டு மீன் தானா? எனக்கு அஞ்சு மீன் வேணும். ஐயோ, இதை மாதிரி சாப்பிடலான்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, இதை சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு பிக் பைட் போகிறதுக்குள்ள சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டாங்க. சரி, நம்ம ஃபிஷ்ஷு சாப்பிட்டுட்டு, ஃபிஷ் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. நான் எப்படி 2 செகண்ட்ஸில் ஹாஃப் மீன் காலி பண்ணிட்டேனா? இப்போ அந்த மீன் சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த சாப்பாடை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ சாப்பாடை எடுத்து இந்த குழம்புல போட்டு பெரட்டி அப்படியே வாயில போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட இந்த குழம்பு மீனை சாப்பிட்டா அற்புதமா அற்புதம். இப்ப சாப்பிட்டு பார்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எம்மி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி சண்டேனா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Aditi kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.